ஒரு ஆயிரம் கோழின்ற இதயம் அப்படி சொல்ல எனக்கும் விருப்பம் தான். பட் எனக்கு முப்பது கோழின்ற இதயம் தான் கிடைச்சிது. இதை வச்சு சூப்பரான டெவில் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். If you like, let we start. Don't forget to subscribe. Pan சூடானோன்னு நாலு தொடக்கம் அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எங்களுக்கு தேங்காய் எண்ணெய் தேவை. தேங்காய் எண்ணெய் தான் நல்ல டேஸ்ட், ஃப்ளேவர் எல்லாமே. மூன்று துண்டு பட்டை, மூன்று துண்டு ஏலக்காய், மூன்று கிராம்பு. அதோட ஒரு வெங்காயத்தை நல்ல மெல்லிசாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொஞ்சம் உள்ளி. அப்படியே இப்படி ப்ரௌன் கலராக வந்த பிறகு கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலை சேர்த்து அந்த வாசம் வந்த உடனே நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற இதயத்தை சேர்க்கணும். இதயத்தை சேர்த்து பிரட்டிட்டு அதோட கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துட்டு உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கட்டத்தூள் சேருங்க. இது ம கட்டை சம்பல் நான் சேர்க்கிறது மூன்று டீஸ்பூனுக்கு சேர்க்கிறேன். இதயத்திலிருந்து இவ்வளவு தண்ணின்னு நிறைய தண்ணி வரும். அந்த தண்ணியில் இதயம் அவிஞ்சு நாங்கள் வெளிவிடுற விட்ட எண்ணெயில் பொரிஞ்சு வர வேணும். பொரிஞ்ச பிறகு பெல் பெப்பர் ட்ரை கலர் எடுத்துருக்கிறேன். அதை சேர்த்து கலந்துட்டு கொஞ்சம் அவிய விட்டால் நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு டீஸ்பூனுக்கு சோயா சாஸ், டீஸ்பூனுக்கு ஹாட் சில்லி சாஸ். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுட்டு டபுள் மடங்கு ரெண்டு டீஸ்பூனுக்கு கெச்சப். ஏனெண்டா நாங்கள் செய்கிற காரம் சில நேரம் அது இது வந்து அந்த கெச்சப் வந்து சட்டை பண்ணி தரும். க இதெல்லாம் வதங்க வேணும். க்ரன்ச்சியாக இருக்க வேணுமன்ற அவசியம் இல்லை. பெல் பெப்பர்ஸ் கொஞ்சம் வதங்கினா நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக சோகியாக நல்லா இருக்கும். கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒருக்கா ஃப்ளேமை கூட்டிட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை வெட்டி போடுங்க. அது நல்லா க்ரன்ச்சியாக நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கும். பிரட்டி எடுத்தீங்கன்னா சூப்பர்வான டெவில் ரெடி. இதை இப்படியேயும் சாப்பிடலாம், சோறோடும் சாப்பிடலாம், இதோடு சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். பட் நான் ரேப்பரில் சுற்றி, அதாவது அந்த ஷவர்மா வார ரேப்பரில் சுற்றிட்டு ஒரு டிக்கா மாதிரி செய்தனால் சூப்பராக இருக்கும். பாருங்கள், சின்ன வெங்காயம் எல்லாம் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஈரல், சிக்கன், மட்டன் மீட்டில் செய்கிற டெவிலை விட இது அந்த மாதிரி இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மறக்காமல்.